வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு. மலடா அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கிறார் அண்ணாமலை தெரியுங்களா? சொல்றேன். இது மட்டுமா, பாஜக என்ன சொல்லுதோ அதை தட்டாம தவறாம செய்யறது தான் திமுக. ஆமாங்க, அந்த என்ன செஞ்சிருக்காங்கன்றதையும் பார்த்துடலாம். அப்புறம் உதயநிதி தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் ஒன்று பேசியிருக்கிறாரு, அதையும் பார்த்துடலாம். ஏன் அதை மட்டும் விட்டு வைப்பானே, பார்த்துருவோம். இதில் சன் டிவி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. நம்ம ரொம்ப ஆர்வப்படுறோம் அப்படின்னா அது வெளிப்படையாக தெரியும். அது இந்த விஷயத்துல சன் டிவி விஷயத்துல எந்த செய்தியில அவங்க வந்து ரொம்ப கவனமாகவும் ஆர்வமாகவும் இருக்காங்க அப்படின்றத நான் பார்த்துட்டேன். நீங்க பார்த்தீங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. அதனால அதையும் உங்களுக்கு காட்டிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கேன். பார்த்துடலாமா? Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்ட பிறகு அவருக்கு என்ன மாதிரியான பொறுப்பு தான் கொடுக்க போறாங்க, எந்த பொறுப்பு தாயா கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மீடியாக்களும் தான். ஏன் அப்படின்னா இவர் தலைவராக இருந்தபோது கூட அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட போகிறார், அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட போகிறது அப்படின்லாம் சொல்லி திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் என்னன்னு பாக்குறீங்களா உருட்டிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா திமுகவோட ஊழல் பட்டியலை அக்கு வேற ஆணி வேறையா பிச்சு போட்டவர் தான் அண்ணாமலை அவர்கள். பார்த்தோம்ல, ஆளுநர்கிட்ட ஒரு பெரிய பெட்டி ஊழல் ஊழல் திமுக ஊழல் குறித்து பெரிய பெட்டியோட எடுத்துட்டு போய் கொடுத்திருந்தாரு. நாமளும் பார்த்தோம், திமுகவினர் இவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காங்களா, எங்களுக்கு தெரியும் இவங்க ஊழல் பண்றாங்க அப்படின்னா, ஆனா இவ்வளவு பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைச்சு பார்க்கலப்பா அப்படின்ற மாதிரி மக்கள்லாம் கூட அண்ணாமலை அவர்கள் இந்த ஊழல் பட்டியலை வெளியிட்ட போது அவங்களோட ரியாக்ஷன், அவங்களோட கருத்துக்கள் எல்லாம் இப்படிதான் இருந்தது. நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளவு ஊழலை பண்ணி வச்சிருக்காங்களே, இதெல்லாம் அடுக்குமா, எங்க தான் போய் இதெல்லாம் வைக்க போறாங்க, கண்டிப்பா இவங்கெல்லாம் மாட்டணும்பா அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க மக்கள். அதை தொடர்ந்து தான் திமுக அமைச்சர்களால் வந்து இவர் மேல எதுவுமே வந்து நடவடிக்கை எடுக்க முடியல. அப்படி இருந்த போதுதான் இந்த திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் இந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து மாற்றப்பட போகிறார், அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்கப்பட போகிறது, இந்த மாதிரியான செய்திகள்லாம் தொடர்ந்து வெளியிட்டாங்க. ஆனா என்னமோ தெரியல, அவரையும் வந்து கட்சி பதவியிலிருந்து, அதாவது மாநில தலைவர் பதவியிலிருந்து மாத்திட்டாங்க. இதுல ஏதோ சதி வேலை இருக்கு. இல்ல, அதாவது பாஜகவில் இந்த பதவி காலம்ன்றது 3 வருடம் தான். தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை அவர்கள் 3 வருடத்தை நிறைவு செய்த பிறகு அவர் வந்து மாற்றப்பட்டு இருக்கிறார். இது வந்து இயல்பான ஒரு இதுதான், அது அந்த கட்சியோட சித்தாந்தம், கொள்கை, கோட்பாடு எல்லாமே அப்படிதான். இதுல என்ன நிரந்தர தலைவரா? இதுல இருக்கிறவங்கள என்ன நிரந்தர கொத்தடிமைகளா? ஒரு தலைவர் ஒரு குடும்பம், அவங்க கீழே 200 ரூபாய் வாங்கிட்டு வேலை பார்க்கறதுக்கு என்ன பாஜக வந்து என்ன கொத்தடிமை கட்சியான்னு இல்லையே. அப்படி எதிரணியில இருந்து பாக்குறவங்களுக்கு இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு புதுசா தான் இருக்கும். ஆனா எதிர்கட்சியில் இருப்பவர்களோட கனவும் நினைவானது, ஆசையும் நிறைவேறியது. தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் அந்த பொறுப்புல இருந்து மாற்றப்பட்டார். ஆனா பாருங்க, மாற்றப்பட்ட பிறகும் கூட அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்க போகிறார்கள், தேசிய பொதுச் செயலாளர் பதவியானது கொடுக்கப்பட போகிறது. அந்த மாதிரியான செய்திகள்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்தோம். அதன் அடிப்படையில உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் வந்து குறிப்பிட்டிருந்தார், அண்ணாமலை அவர்களுக்கு தேசிய அளவில் வந்து பதவி கொடுப்போம், ஆனா அவரோட முழு செயல்பாடு என்பது, அரசியல் செயல்பாடு என்பது முக்கியமா தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லி amitsha அவர்கள் வந்து தெரிவித்திருந்தார். இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட சில நாட்களுக்கு முன்பாக நம்ம பார்த்திருந்தோம், அண்ணாமலை அவர்கள்ட்ட போய் ஊடகத்தினர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இந்த மாதிரி அதிமுகவினர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு கேட்கும்போது அண்ணாமலை வந்து சொல்லிட்டாரு, நான் தனியாளு, நான் எதுவும் சொல்ல முடியாது, நான் நேரம் வரும்போது சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த நேரம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லலாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க மக்கள். ஆனா ஊடகத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க, அண்ணாமலை அவர்கள் வந்து அரசியல் குறித்தான கேள்விகளை புறந்தள்ளுகிறார், அரசியல் குறித்து பேச மாட்டேங்கிறாரு, இந்த மாதிரியான அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா பாருங்க, அண்ணாமலை இந்த கேள்விகளை உடனே உடைச்சிட்டார், உடைச்சி தூக்கி தூர போட்டார். என்ன அப்படி சொல்லியிருக்கிறார் அப்படி தெரியுங்களா? ஆகஸ்ட் முதல் வாரத்திலிருந்து பேச தொடங்குறேன், உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன், பேசுறேன், வரேன், மீண்டும் களத்துல அண்ணாமலை இறங்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆகஸ்ட் முதல் வாரத்திலிருந்து சும்மா பட்டாசா இருக்க போது அரசியல் களம். ஏன் பட்டாசா இருக்க போகுது? அண்ணாமலை அவர்கள் வந்து ஆகஸ்ட் முதல் வாரத்திலிருந்து பேச போறேன், தொடர்ச்சியா பேசுறேனே, செட் ஆகட்டும்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆகஸ்ட் முதல் வாரத்திலிருந்து இந்த திருவிழாவை கொண்டாட தயாராகுங்கள் மக்களே, ஊடகங்களே. நம்ம தமிழகத்தின் துணை முதல்வர், தமிழகம் சொல்லக்கூடாது இல்ல, தமிழ்நாட்டின் துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். அரசியலில் அப்பா பையன் உறவு என்பது மிக மிக முக்கியம். அப்பா பேச்சை கேட்காத மகன் என யாரும் சொல்லிவிடக் கூடாது. அந்த பிரச்சனை எனக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆமாங்க, ஒரு முறை சன் டிவியில ஒரு நிகழ்ச்சியில ஸ்டாலின் அவர்கள்ட்ட ஒருத்தங்க கேள்வி கேட்பாங்க, இனி உங்க குடும்பத்தில இருந்து யாராவது அரசியலுக்கு வருவாங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருப்பாங்க. அதற்கு அவர் ஸ்டாலின் சொல்லியிருப்பார், இனி எனது மகனோ எனது குடும்பத்தில் இருந்து வேறொரு நபரோ யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்பதை நான் உறுதியளிக்கிறேன் சொன்னாரு ஸ்டாலின் அவர்கள். ஆனா என்ன நடந்துச்சு? அவர் பண்ண ஒரே சாதனை உதயநிதி அவர்களை அரசியலுக்கு கொண்டு வந்தது, அவருக்கு கட்சி பதவி கொடுக்கப்பட்டது, அவரை எம்எல்ஏ ஆக்கியது, அவரை அமைச்சர் ஆக்கியது, அவரை துணை முதல்வர் ஆக்கியது. இவ்வளவு பெரிய இதை பண்ணிட்டு ஸ்டாலின் அவர்கள் சொல்லி இருந்தாரு, எங்க குடும்பத்திலிருந்து இனி யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள் அப்படின்னு சொல்லி இருந்தாரு.
ஆனா இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி துணை முதல்வராகவே ஆக்கி வச்சிருக்காரு தனது மகனை. இதுதான் சொல்றதை செய்ய மாட்டோம், சொல்லாததை கண்டிப்பா செஞ்சு விட்டுருவோம் அப்படின்றதுதான் நம்ம நைனா அவர்களோட இந்த நடவடிக்கைகள்லாம் நமக்கு காட்டுது. ஆனா பாருங்க, சன் டிவி எவ்வளவு ஆசையா இருக்காங்க பாருங்க. இந்த செய்தியை பத்தி தான்ப்பா மக்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்க. எந்த அளவுக்கு முந்தி அடிச்சுட்டு வந்து ஒரு செய்தியை போடுறாங்க அப்படின்றத பாருங்க. இந்த செய்தி வந்து கூட்டணி ஆட்சி தான், தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி என amitsha திட்டவட்டம் அப்படின்ற செய்தியை ஒரு முறை போடல பாருங்க, ரெண்டு முறை போட்டிருக்காங்க, ரெண்டு முறை போட்டிருக்காங்க. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? ஒரு செய்தியை நம்ம டக்கு டக்குன்னு போடுறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு அழுத்தம் நமக்கு வருது. சீக்கிரம் போடுங்கப்பா, அந்த செய்தி ஏன் இன்னும் போடல, அந்த செய்தியை பத்தி தான் மக்கள் எல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சா எனக்கு கீழே இருக்கிறவங்ககிட்ட அந்த ஆர்டர் போடுவேன். அவங்க வந்து இந்த மாதிரி டக்கு டக்குன்னு ஒருத்தர் ரெண்டு பேர்னு தொடர்ச்சியாக ஒரு செய்தியானது அடுத்தடுத்து போடப்படுது அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அழுத்தம் வந்திருக்கணும். அப்போ அவர்களோட தலைமை என்ன நினைக்குது பாத்தீங்களா? இதை பத்தி தான் பேசணும்னு ஆசைப்படுறாங்க. மற்ற செய்திகள்லாம் இருக்கு. amitsha அவர்கள் ஏன் இதை பத்தி மட்டுமா பேசியிருக்காரு? திமுக ஊழல் பத்தி தான் பேசியிருக்கிறாரு. அந்த செய்தியை கொஞ்சம் போட்டு காட்ட வேண்டியதானே? போட்டு காட்டுமா சன் டிவி? என்னன்னு பாக்குறீங்களா? amitsha அவர்கள் இதையும் தான் சொல்லியிருக்கிறாரு. கேள்வி வந்து கேட்டிருக்காங்க, தமிழகம் எதிர்கொண்டிருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதற்கு உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் வந்து பதில் கொடுத்திருக்கிறார். திமுக ஆட்சியில் நடக்கும் மாபெரும் ஊழல்கள் அந்த பட்டியல் பல்லாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வெகு நீளமானது. இதுதான் அவங்களோட மிகப்பெரிய பிரச்சனையே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த செய்தியை சன் டிவி ஊடகங்கள் போட வேண்டியதானே? ஒரு செய்தியாவது போட்டிருக்கலாம்ல, ஒரு டெக்ஸ்டாவது போட்டிருக்கலாம்ல. ஆனா கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றத மட்டும் முந்தி அடிச்சு 1க்கு 2 நியூஸ் போடுறீங்க. ஏன் அப்படி? இந்த ஆண்டவன் சொல்றான், இந்த அருணாச்சலம் செய்யறான் அப்படின்றத பார்த்திருப்பீங்க. ஆனா பாஜக சொல்றத தட்டாம தவறாம திமுக செய்யும். அதுவும் ஒரு அமைச்சர் பதவி 1க்கு 2 ரெண்டு அமைச்சரை கூட பதவியில இருந்து நீக்கும். பார்த்திருக்கீங்களா? பாருங்க, இந்த செய்தி தாங்க. 10ஆம் தேதி ஏப்ரல் 2025 பாஜக வந்து வலியுறுத்துறாங்க, பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஏப்ரல் 27ஆம் தேதி 2025 ஒரு 17 நாள் தான் அவங்க வலியுறுத்தியே ஆகுது. உடனே தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றம், செந்தில் பாலாஜி பொன்முடி ராஜினாமா முடிஞ்சது. பாருங்களேன், பாஜக வந்து மாத்தணும்னு சொன்ன உடனே, நீக்கணும்னு சொன்ன உடனே சொல்லி 17 நாளையிலேயே ஒண்ணுக்கு அவங்க வந்து பொன்முடியை மட்டும்தான் நீக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இலவச இணைப்பா செந்தில் பாலாஜியவும் நீக்கி இருக்கிறாங்க. இதற்கு பின்னணி காரணங்கள் பல உண்டு. இவர் வந்து சைவ வைணவம் பத்தி பேசியிருக்கிறாங்க, அதனால இவங்க வலியுறுத்தினாங்க. செந்தில் பாலாஜி ஏன் இன்னும் அமைச்சர் பதவியில் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி நீதிமன்றமே பல கேள்விகள் எல்லாம் கேட்டிருந்தது. இதெல்லாம் உண்டு. ஆனா பாஜக இதை சொன்னாங்க, மாத்தணும்னு திமுக அதை செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. இப்போ நான் ஒரு படத்துல இருந்து ஒரு டயலாக் சொன்னேன், அந்த ஆண்டவன் சொல்றேன், அந்த அருணாச்சலம் செய்யறேன் அப்படின்றத. ஆனா தமிழக முதல்வர் இப்ப தொடர்ந்து சினிமாவில் வரக்கூடிய வசனங்கள்லாம் பேசிட்டு வர்றாரு. மாப்பிள்ளை இவர் தான், ஆனா இவர் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு எந்து அப்படின்ற மாதிரி இந்த படையப்பாவில் வர வசனத்தை சொல்லி இவர் சொல்றாரு. பாஜக தான் மத்திய அரசோட மோடியை பெயர் கொண்ட திட்டங்களுக்கு 50% நிதியை நாங்க தான் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு வசனம். அதற்கு பிறகு இப்போ முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பயணத்தை மேற்கொண்டு இருக்கிறார்ல, அந்த பயணத்துல அவர் போகக்கூடிய வாகனத்தை சுந்தரா டிராவல்ஸ் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். எப்படி பஸ்ஸுக்கு பின்னாடி புகை வருமோ அந்த மாதிரி எடப்பாடி இபிஎஸ் அவர்களின் வாயிலிருந்து பொய்யும் அவதூறும் தான் வருது அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். இங்க பாத்தீங்களா, அவர் போகக்கூடிய பஸ்ஸை சுந்தரா டிராவல்ஸ்ன்னு சொல்லியிருக்கிறார். அங்க மாப்பிள்ளை இவர் தான், இவர் போடுற ட்ரெஸ் எந்த இருக்கிறார். இந்த மாதிரி நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த முதல்வர் அவர்களே இந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறாரு. இதுல நான் மட்டும் பேசாம இருந்தா நல்லா இருக்குமா? அதனால தான் அங்கங்க கொஞ்சம் சினிமா வசனங்கள் எடுத்துக்கிறேன்.